எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னா 17/2/2025. இன்னைக்கு வந்து நல்ல நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா காலையில 7லேருந்து 7:30 மணி வரைக்கும், மாலை 5:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் இருக்கு. கௌரி நல்ல நேரம் எப்போ அப்படின்னா காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கு. மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் இருக்கு. ராகு காலம் அப்படின்னு பார்த்தா 7:30லேருந்து 9 வரைக்கும் இருக்கு. குளிகை அப்படின்னு பார்த்தா 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்கு. யமகண்டம் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும், 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னும், எந்த ராசிக்கு எந்த நிறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னும், எந்த எண்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்றதையும் தான் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசி. இன்னைக்கு வீட்டுல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்க போது. உறவினர்கள் மூலம் உங்களோட செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்கும் நாளா இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா கருநீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 9. ரிஷபராசி. இன்னைக்கு மனோதைரியம் கூடக்கூடிய நாளா இருக்கு. சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய நாளாவும் இன்னைக்கு அமையுது. நன்மை தீமை பற்றி கவலைப்படாம உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்ய போறீங்க. போட்டிகள் மறையக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை தரும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6. அடுத்து மிதுன ராசி. இன்னைக்கு மறைமுக எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாளா அமையுது. உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பண வரத்து கூடும். மனக்குழப்பம் நீங்கக்கூடிய நாளா இருக்கு. திறமையாக செயல்பட்டு பாராட்ட பெற போறீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 5, 7. கடகராசி. இன்னைக்கு வேற்றுமொழி பேசும் நபரால் நன்மை உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி நிலை உயரக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. மனக்குழப்பம் தீரும். வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகலாம். சோம்பலும் சோர்வும் உண்டாகக்கூடிய நாளாவும் இருக்கு. மனதுல தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். அதை தவிர்க்கிறது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. சிம்மராசி. இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. வழக்குகள்ல சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமா போடக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 6, 9. கன்னிராசி. இன்னைக்கு பண வரத்து தாமதமாகக்கூடிய நாளா இருக்கு. யோசித்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்க உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராம போகக்கூடிய நாளாவும் இருக்கு. சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமான முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியதா இருக்கும் இன்னைக்கு நாள்ல. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா பழுப்பு, வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 5, 7.
துலாம் ராசி. இன்னைக்கு குடும்பத்துல இருக்கவங்களால வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களோட வீண் மனஸ்தாபம் உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. வீண் மனக்கவலை உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 7. விருச்சிக ராசி. இன்னைக்கு காரியங்கள்ல தடை, தாமதம், வீண் செலவு ஏற்படலாம். புத்தி சாதுரியத்தால எதையும் சமாளிக்க போறீங்க. வீண் அலைச்சல் ஏற்படும். இன்னைக்கு நீங்க நினைச்சபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாதனால டென்ஷன் ஏற்படலாம். தொழில் தொடர்பான பயணங்களால அலைச்சல் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள், ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 1, 3. தனுசு ராசி. இன்னைக்கு பணிகள்ல இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூல்ல தாமதமான நிலை காணப்படுது. வேலை சுமையை அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாம அலைச்சலும் சேர்ந்து அது மட்டும் இல்லாம சோர்வும் உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீங்க. ஒரு சில பணி காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாம். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 2, 5, 9. மகர ராசி. இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்தோட பாடங்களை படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. செல்வ நிலை உயரக்கூடிய காலமா இருக்கு. பல வகையிலும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 9, 3. கும்பராசி. இன்னைக்கு வாகனங்கள்ல செல்லும்போது கவனம் ரொம்பவே அவசியம். அரசாங்க காரியங்கள்ல இருந்த தடை நீங்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. தொழில் வியாபாரத்துல உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா சிவப்பு, அடர் நீலம். அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தா 4, 6. மீனராசி. இன்னைக்கு உத்தியோகத்துல இருக்கவங்க எளிதாக பணிகளை செய்து முடிக்க போறீங்க. செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சு பாராட்டுகளை பெற போறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னா சிவப்பு, வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 6. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவல்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.